வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடல் 69. காலை ஒளிர்ந்துளி மொட்டிதழ் விண்ட கடிக்கமலந்தவிசின் சூலை உளைந்தொளிர் முத்து சொரிந்து வளைக்குலம் நின்றிரிய மாலை உறைந்துளி பொற்சிறை வந்து தற்கரு வென்றடை காத்து ஆலை உளைந்திழி இக்கிடும் இன்பம் அவித்திசை பாடினவே.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் நாட்டுப்படலத்தில் 69வது பாடலை பார்க்க இருக்கிறோம். இந்த பாடலும் அந்த யூதேய நாட்டினுடைய வளத்தை சொல்லக்கூடிய பாடல்தான். காலை ஒளிந்து ஒளி மொட்டு இதழ் விண்ட கடி கமலம் தவிசின் சூளை உழைந்து ஒளிர் முத்து சொரிந்த வளை குளம் நின்று இரிய மாலை உறைந்து ஒளி பொற்சிறை வந்து அது தன் கரு என்று அடைகாத்து ஆலை உழைந்து இழி இக்கு இடும் இன்பம் அவித்து இசை பாடினவே. காலையில் ஒளிர்கிறது சூரியன், காலை ஒளிர்ந்து ஒளி, மொட்டு இதழ் விண்டு, மொட்டாக இருந்த கமலம் தாமரை மலர் விரிகிறது. விரிந்த தாமரை மலரிலே ஒரு சிப்பி இருக்கிறது. அந்த சிப்பிக்குள் முத்து இருக்கிறது. சூளை உழைந்து அது கற்ப வேதனையில் கஷ்டப்பட்டு ஒரு முத்தை உமிழ்கிறது. அந்த முத்தை தன்னுடைய முட்டை என்று அன்னப்பறவை வந்து அடை காக்கிறது. அந்த அடை காக்கிற அந்த அன்னப்பறவை பக்கத்தில் இருக்கக்கூடிய கரும்பு ஆலையில் இருந்து வரக்கூடிய அந்த தேனை போல இனிமையாக பாடலை பாடிக்கொண்டிருக்கிறது. என்ன அழகான ஒரு வர்ணனை. காலை நேரம், தாமரை மலர்கிறது, அங்கே ஒரு மொட்டு போல ஒரு முத்து இருக்கிறது. அந்த முத்து தன்னுடைய முட்டை என்று அன்னம் அடைகாத்து பாடுகின்ற பாடல். இவைகள்தான் இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய அழகு. என்ன அழகு! நன்றி.